அன்புள்ளம் கொண்ட கும்பராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். கும்பராசி அப்படின்றது காலபுருஷ தத்துவத்துல பதினோராவது வீடா இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி சனி பகவான். இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அவிட்ட நட்சத்திரம் மூணு நாலு பாதங்கள், சதய நட்சத்திரம், பூரட்டாய நட்சத்திரங்கள் ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள், இதெல்லாம் வந்து இந்த ராசியில இருக்கு. பொதுவாக இந்த ராசி வந்து சிம்பிளே ஒரு குடம் இருக்கும், அது மேலே வந்து ஒருத்தர் ஒரு கலசம் மாதிரி இருக்கும், தேங்காய் வச்சு இதை வந்து ஒருத்தர் தூக்கிட்டு வருவார். இது மாதிரி இந்த ராசிக்கான சிம்பிளே அதான். பொதுவாக வந்து இந்த ராசிக்காரங்கள்ட்ட இருந்து விஷயங்களை கறக்க முடியாது. இவங்க பாதி தான் வெளியே சொல்லுவாங்க, பாதி மனசுல வச்சுக்குவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்களா இருப்பாங்க. பொதுவாக இவங்களை நம்பி வந்து எந்த காரியமும் செய்யறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா இவங்க இன்னைக்கு சொல்லுவாங்க, நாளைக்கு மாறிடுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. இவங்களுக்கு வந்து பாதகாதிபதியாகவும் சூரியன் இருக்கார். ஸோ அதனால வந்து இந்த மாசம் இந்த மாதிரி கும்ப ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாதம், ஏன்னா இப்போ வந்து சனி பெயர்ச்சி, இவங்க ஜென்ம சனியிலேருந்து சனி விலகி இருக்கு, இந்த ராசிக்கு தான் ராகு வராரு, குரு பகவானுடைய பார்வை வர வருது. அதனால இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றது தான் இந்த பதிவுனுடைய நோக்கம். பொதுவாக இந்த பதிவை வந்து கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுடைய இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்கள்லாம் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பொதுவாக வந்து இந்த இந்த வீடியோ வந்து ஒரு கோச்சார பலன் தான். இது வந்து சின்ன வயசு ப பையங்களுக்கும் அந்த கும்பராசியா இருப்பாங்க, நடுத்தர வயசுலையும் இருப்பாங்க, வயசானவங்களும் இருப்பாங்க. இப்போ மூணு பேருக்கும் வந்து இந்த கும்பராசிக்கு இந்த பலன் தான். அப்போ அவங்களுடைய ஜாதகத்துல பார்த்தோம்னா தசாபுத்திகள் மாறுபடும். அப்ப அந்த தசாபுத்திகளுக்கு தகுந்த மாதிரி இந்த கோச்சார பலன் வச்சுக்கணும். இப்ப இடமாற்றம் ஏற்படும்னு சொன்னோம்னா ஸ்கூல் படிக்கிற ப பிள்ளைகளுக்கு ஸ்கூல் மாற்றங்கள் வரலாம். மேலதிகாரிகள் கருத்து வேறுபாடு ஏற்படும்னா டீச்சருக்கும் அவனுக்கும் பிரச்சனை வரலாம். இந்த மாதிரி கூட இருக்கிறவங்களோட இடைஞ்சல் இருக்கும் அப்படின்னு சொன்னோம்னா அவங்க கிளாஸ்ல ஃப்ரெண்ட்ஸோட சண்டை வரலாம். இப்படி வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய தசாபுதல் தகுந்த மாதிரி இந்த கோச்சார பலனை வச்சு நீங்க பலன் பார்க்கணும். அப்போ வந்து நீங்க ஒரு ஜோதிடத்தை கன்சல்ட் பண்ணீங்கன்னா நல்லது. குடும்ப ஜோதிடர் யார் இருந்தாலும் அவங்கள்ட்ட கன்சல்ட் பண்ணுங்க. அப்படி இல்லாத பட்சத்துல நீங்க இதுல நம்பருக்கு என்னை தொடர்பு கொள்ளலாம். வாங்க இந்த வீடியோல போய் பார்க்கலாம். பொதுவாக வந்து இந்த ஜூன் மாச காலங்களுக்கு வந்து கும்பராசிக்காரங்களுக்கு பல மாற்றங்கள், சவால்கள் இதெல்லாம் தரக்கூடிய மாசமா இருக்கு. இந்த வீடியோல இருந்து வேலை இருக்கும் எப்படி இருக்கும், குடும்பம் எப்படி இருக்கும், பண வரவு எப்படி இருக்கும், அவங்களோட உடல்நலம் எப்படி இருக்கும், அவங்களுக்கு வந்து பரிகாரம் என்ன பண்ணலாம் அப்படின்னு எல்லாத்தையும் நம்ம பார்க்க போறோம். பொதுவாக வந்து இந்த ம- மனசுக்கும் வாழ்க்கையில் போடக்கூடிய பிளான் இருக்குல்ல, இதுக்கு வந்து ஒரு ஒரு சின்ன கேப் இருக்கா மாதிரி, என்னடா அது சம்மந்தம் இல்லாமல் ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கோமே அப்படின்னு ஒரு நினப்பு இருக்கா மாதிரி ஒரு ஒரு ஃபீலிங் வரலாம். ஆனாலும் உங்களுடைய தன்னம்பிக்கை, உங்களுடைய பிளான் பண்ணுற புத்திசாலித்தனம், இது மாதிரியெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணி அதுலேருந்து வந்து நீங்கள் வெளியில் வரணும். அதை வந்து சமாளித்து நீங்கள் வெற்றி அடையணும். சனி சனி பகவானும் சரி ரெண்டாம் இடத்துல இருக்கார். குரு பகவானும் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க. நிறைய பேருக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. பழைய நட்புகள் வந்து இப்ப திரும்பவும் உங்களுக்கு உதவி பண்ணக்கூடிய சூழ்நிலையில இருக்காங்க. வேலை தொடர்பான சூழ்நிலை வந்து நல்லா இருக்கும். பழைய வேலைக்கு வந்து நீங்க திரும்ப ஏற்கனவே வேலை பார்த்த இடத்துக்கு நீங்க திரும்பக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்கு. புதிய பொறுப்புகளும் உங்களுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. நீங்க பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஒரு சில தடைகள் இருந்தா கூட அதையும் தாண்டி நீங்க ஜெயிக்கிறதுக்கு தான் சான்ஸ் அதிகமா இருக்கு. வேலை பார்க்குறவங்க இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் ஏற்படலாம். புதிய வேலை வாய்ப்புகள் ஏற்படலாம். நீங்க வந்து போட்டிகள் எல்லாம் உங்களுக்கு போட்டிகள் நிறையா இருக்கும். அந்த போட்டிகள்லாம் வந்து கவனமா வந்து நீங்க அதுல ஜெயிக்கணும்னா பொறுமை வேணும். அலட்சியமா எது செஞ்சீங்கன்னாலும் அதனால வந்து உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். அதனால வந்து உங்களுடைய எதிர்ப்பு போட்டியெல்லாம் வந்து பொறுமையா நிதானமா அதுலேருந்து கடந்து வரணும். பணம் பொறுத்த பொறுத்த இந்த வருமானம் வந்து சீராக இருக்கும். எதிர்பாராத செலவுகள் வந்து அதிகரிக்கும். பழைய கடன்கள் அதெல்லாம் வந்து நீங்கள் அடைக்கிறதுக்கான சான்ஸ் நிறையா இருக்கு. பழைய கடன்களை நீங்கள் அடைக்கிறதுக்கான சான்ஸ் நிறையா இருக்கு. பழைய ஏற்கனவே வாங்கினது அதெல்லாம் கொடுக்கறதுக்கான சான்சஸ்லாம் நிறையா இருக்கு. ஏன்னா உங்களுடைய நீ ஏற்கனவே வாங்கியிருக்கிற நிலம் இல்லை வீடு இதெல்லாம் விற்றுட்டு நீங்கள் புதுசாக வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா அதெல்லாம் விற்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா கிடைக்கும். முதலீடுகளில் வந்து நன்மைகள் கிடைக்கும். ஏற்கனவே முதலீடு பண்ணி வச்சிருந்தீங்கன்னா அதுலலாம் நன்மையான காலகட்டங்களாக இருக்குது. நல்லது நிறைய நடக்கிறதுக்கான காலகட்டங்களாக இருக்குது. சே சேமிப்பில் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். சேமிக்கிறதுக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணணும். அதே மாதிரி யார்கிட்டையும் கடன் கொடுக்கறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். அப்படி கடன் கொடுக்கறத கொடு கொடுத்தீங்கன்னா நீங்கள் ரைட்டு திரும்பி இப்போதைக்கு வராது அப்படின்னு நீங்கள் நினச்சி அந்த கடன் செய்யணும். நீங்கள் அந்த கடனை நம்பி நீங்கள் வேற எதையும் செய்ய செய்யக்கூடாது. அது வந்து உங்களுக்கே பிரச்சனைகளாக முடிஞ்சிடும். புது குடும்பத்தை பொறுத்தவரை பழைய நீங்கள் ஏற்கனவே காதலிச்சிருந்தீங்கன்னா அவங்களே திரும்பி வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஒரு சில பேருக்கு திருமண யோகம் கிடைக்கும். திருமணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா வரும். குடும்பத்தில் வந்து சாந்தமும் இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷமும் இருக்கும். பெரியவங்களுடைய ஆதரவு பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். உடல் நலமும் நல்லா இருக்கும். மன அழுத்தம், சோர்வு இது மாதிரி வரலாம். தினசரி நடைபயிற்சி, யோகா இது மாதிரிலாம் பண்ணிக்கிறது நல்லது.
தூக்கம் தூக்கம் வந்து குறைஞ்சிருக்கும். ஏன்னா வந்து ரெண்டாம் இடத்துல சனி பகவான், தூக்கம் வந்து குறைஞ்சிருக்கும். எட்டில் வந்து குரு. அதனால் நல்லா தூங்குறதுக்கு டய டயப்படி தூங்குறதுக்கான முயற்சி பண்ணணும். நல்லா வந்து உடம்பு ஹிட்டு சூடாகிடும். அதனால் வந்து இல்லாட்டினா கோல்டு, செலு, மூக்கடைப்பு, ஜலதோஷம் இது மாதிரியெல்லாம். ஏன்னா கோ வேர்வை இருக்கு இல்லையா, வேர்வை சளின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரிலாம் வரதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் நான் நிறையா தண்ணி குடிக்கணும், உடம்பு ஹீட் ஆகாமல் பார்த்துக்கணும். சாப்பாட்டில் வந்து நல்லா காரம் அதிகமாக சேர்த்துக்காமல் சாப்பிடணும். பொதுவாக கால்நடை பண்ணுறது, எக்ஸசைஸ் பண்ணுறது, பிராணாயாமம் பண்ணுறது, இதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் மிக நன்மையான பலன்களை கொடுக்கும். சனிக்கிழமை அன்னைக்கு சனிபகவானுக்கு விரதம் இருக்கிறது, இல்லை ஆஞ்சநேயருக்கு வந்து ஆஞ்ச ஓம் ஹனுமதே நமஹா அப்படின்னு சொல்லி நூற்றி எட்டு தரம் சொல்கிறது, ஏழைகளுக்கு வந்து உணவு வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணீங்கனாலே பொதுவாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிக மிக நல்ல பலன்களை கொண்டு வந்து கொடுக்கும். பொதுவாக வந்து இந்த ரா இந்த மாதம் ஜூன் மாதம் வந்து உங்களுக்கு மிக நல்ல மாதமாக இருக்கும். ஒரு ஒரு டெஸ்ட் பீரியட் அப்படின்னு சொல்லுவோம்ல, தைரியம், பொறுமை, தன்னம்பிக்கை, இது மூணு இருந்ததுன்னா எல்லாத்துலேருந்தும் நீங்கள் வெற்றி அடைஞ்சு இந்த மாதம் ரொம்ப நல்ல மாதமாக உங்களுக்கு மாற்ற முடியும். அதனால் இந்த மாதிரி தான் நம்ம ஒரு ஒரு விஷயத்தையும் அதுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு நம்ம மாற்றிக்கணும். அது மாதிரி மாற்றிக்கிட்டிங்கனாலே பொதுவாக இந்த மாதம் உங்களுக்கு மிக நல்ல மாதமாக இருக்கும். பொதுவாக அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் என்னவோ அதை கமெண்டில் தெரிவிங்க. மீண்டும் இது மாதிரி ஒரு வீடியோவோட உங்கள்கிட்ட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.